வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா, கொள்ளிடம் வழி ஆச்சாள்புரம் வழியாக சென்றோம்னா மகேந்திரபள்ளி எனும் ஊரில் அருள்பாலிக்கும் திருமேனி அழகர் அந்த கோயில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். திருஞான சம்பந்தரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலம், மிக மிக ஒரு அற்புதமான சிவன் கோயில். வாங்க, கோயிலோட தல வரலாறு நம்ம பார்க்கலாம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அருள்மிகு திருமேனி அழகர் மகேந்திரப்பள்ளி அந்த கோயிலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். திருவிழா மகா சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை. தல சிறப்பு: பங்குனி மாதத்தில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகிறது. அலங்கார பிரியரான திருமால் அழகர் என்று அழைக்கப்படுவது தெரிந்த விஷயம்தான். மகேந்திரப்பள்ளி தலத்தில் சிவபெருமானை அழகர் என்று அழைக்கிறார்கள். சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது ஆறாவது தேவார தலமாகும். பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர் மனைவியுடன் இருக்கிறார். விநாயகருக்கு தனி சன்னதி இருக்கிறது. இவருக்கு இருபுறமும் ராகு கேது இருவரும் உள்ளனர். விஸ்வநாதர், விஷாலாட்சி, வள்ளி தெய்வானையுடன் சுப்பிரமணியர், மீனாட்சி, சுந்தரேஸ்வரர், பைரவர், சனீஸ்வரர், சூரியன், சந்திரன் ஆகியோரும் இருக்கின்றனர். நவகிரக சன்னதி இல்லை. முன்வினை பயனால் சிரமப்படுபவர்களும் ஜாதகத்தில் சூரிய சந்திர தசை நடப்பவர்களும் இங்குள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடி இங்கு வேண்டிக் கொள்கிறார்கள். பிரம்மனுக்குரிய தீர்த்தம் என்பதால் இங்கு நீராடினால் துன்பப்பட வேண்டும் என்ற எழுதப்பட்ட தலையெழுத்து மாறி நல்விதி ஏற்படும் என்பது நம்பிக்கை. கல்வியில் சிறக்கவும் நாகதோஷம் நீங்கவும் இவரிடம் வேண்டிக் கொள்கிறார்கள். முகப்பொலிவு வேண்டி இத்தலத்தில் பக்தர்கள் சுவாமிக்கு வெண்ணிற வஸ்திரம், அம்பாளுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் அணிவித்து வேண்டிக் கொள்கிறார்கள். சிவன் அம்பாள் இருவரும் மிகவும் அழகாக காட்சி தருகின்றனர். எனவே சுவாமி திருமேனி அழகர் என்றும் அம்பாள் வடிவாம்பிகை என்றும் அழைக்கப்படுகின்றன. இங்கு வந்த திருஞான சம்பந்தர் சுவாமியை அழகர் என குறிப்பிட்டு பாடியிருக்கிறார். மதுரை அருகிலுள்ள அழகர் கோவிலில் உள்ள பெருமாள் சுந்தரராஜர் என்று சமஸ்கிருதத்திலும் அழகர் என்று தமிழிலும் வழங்கப்படுகின்றன. அதுபோல இத்தலத்தில் சிவன் அழகர் என்ற பெயரில் அழைக்கப்படுவது விசேஷம். சூரியன், சந்திரன், இந்திரன், பிரம்மா ஆகியோரால் பூஜிக்கப்பட்ட தலம் இது. பங்குனி மாதத்தில் லிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுகிறது. சிவன் சன்னதி கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி மட்டும் இருக்கிறார். இந்திரன் கௌதம மகர்ஷியின் மனைவி அகலிகையின் மீது ஆசை கொண்டதால் அவரிடம் உடம்பெல்லாம் கண்ணாகும்படி சாபம் பெற்றான். விமோச்சனத்திற்காக பூலோகம் வந்த அவன் பல தலங்களில் லிங்க பிரதிஷ்டை செய்து சிவனை வழிபட்டான். அதில் ஒன்று மகேந்திரப்பள்ளியாகும். சிறப்புமிக்க இந்திரன் வழிபட்டதால் மகேந்திரப்பள்ளி என்ற சிறப்பு பெயர் இத்தலத்திற்கு ஏற்பட்டது. பிற்காலத்தில் இவ்விடத்தில் கோயில் எழுப்பப்பட்டது.
இந்த கோயில் வந்தீங்கன்னா தொழில் விருத்தியாகும், திருமண தடை நீங்கும், நாகதோஷம் நீங்கும், பல சிறப்புகளை கொண்டுள்ள இந்த திருக்கோயில். வழி பார்த்திங்கன்னா கொள்ளிடம் ஆச்சாள்புரம் வழியாக வந்தீங்கன்னா மகேந்திரபள்ளி எனும் ஊரில் சிவன் அருள்பாலிக்கிறார். மிக மிக பழமையான ஒரு கோயிலுங்க. கோயிலோட தல வரலாறு கேட்டிருப்பீங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கோயில். இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த கோயில் கண்டிப்பாக வந்து பாருங்கள். சின்ன ஊராக இருந்தாலும் இந்த கோயில் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. கோயில் போலவே அந்த கோயில் உள்ள குளமும் ரொம்ப தூய்மையாக செஞ்சு வச்சுருக்காங்க. மிக்க மிக்க நன்றிங்க. ஏன்னா பல கோயிலில் பார்த்திங்கன்னா அந்த குளம் பார்த்திங்கன்னா குளமாகவே இருப்பதில்லை, அந்த அளவுக்கு ஒரு அசுத்தமாக இருக்குது. இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா குளம் அவ்வளோ சுத்தமாக பண்ணி நல்லா ஒரு பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. நம்ம போய் நின்னா கூட அந்த குளத்தில் போய் குளிக்கலான்னு ஒரு எண்ணம் வரும் பாருங்கள். அந்த அளவுக்கு அந்த கோயில் அந்த குளம் வந்து நல்லா வந்து பராமரிப்பு வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைக்கு தேவாரம் பாடல் பெற்ற சிவஸ்தலம் பார்த்துருக்கோம். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வீடியோ பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் அடிக்கடி வாங்க. அப்போ தான் கோயில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து நல்லபடியாக இன்னும் வச்சுருப்பாங்க. வேறொரு வீடியோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.